உலகையே அச்சுறுத்தும் கொரோனா நோய் முற்றிலும் விலக முருகனிடம் பிரார்த்திக்கப்பட்டதாக கோவையில் இந்து மக்கள் கட்சி நிறுவன தலைவர் அர்ஜுன் சம்பத் செய்தியாளர்களுக்கு பேட்டி. கருப்பர் கூட்டத்திற்கு எதிராக உலகெங்கும் உள்ள முருக பக்தர்கள் கொந்தளித்துள்ளனர். இந்நிலையில் கோவையில் இந்து மக்கள் கட்சி சார்பில் வேல் வழிபாடு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்து மக்கள் கட்சியின் தலைவர் அர்ஜுன் சம்பத் தலைமையில் நடைபெற்ற வேல் வழிபாடு பூஜையில் தமிழ் கடவுளான முருகனின் வேலுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் பரிகாரங்கள் செய்யப்பட்டன. பின்னர் இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த இந்து மக்கள் கட்சியின் நிறுவனர் மற்றும் தலைவர் அர்ஜுன் சம்பத் கூறுகையில், உலகம் முழுவதும் உள்ள முருகனின் பக்தர்கள் இந்த கருப்பர் கூட்டத்திற்கு எதிராக ஒன்று திரண்டுள்ளதாகவும், தற்போது பூஜைகள் மற்றும் வழிபாடுகள் வேலுக்கு நடைபெற்று வருவதாகவும், ஒவ்வொரு மாதமும் தமிழ் கடவுளான முருகனுக்கு சஷ்டி தினம் வருவது சகஜமான நிலையில் இன்றைய சஷ்டியில் வேலுக்கு சிறப்பு பாராயணம் செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு வேலுக்கு சக்தி கொடுக்கப்பட்டு வருகிறதாகவும் தெரிவித்தார். மேலும் அனைவரும் ஒன்றுபட்ட இந்த பூஜை உலக அமைதிக்காகவும் கொரோனா என்ற நோய் முற்றிலுமாக விலக வேண்டும் என்று முருகனிடம் பிரார்த்திக்கப்பட்டு வருவதாக தெரிவித்த அவர், இந்த வேல் பூஜையானது ஒரு கின்னஸ் சாதனையாகவும் வரவுள்ளதாக அவர் தெரிவித்தார்.
கந்தனுக்கு அரோகரா. தமிழகம் முழுக்க மட்டுமல்ல, உலகெங்கிலும் இருக்கக்கூடிய முருக பக்தர்கள் இந்த சஷ்டி திருநாள் மிகவும் விசேஷம். இந்த நேரத்திலே கருப்பர் கூட்டம் கந்தசஷ்டி கவசத்தை அவமானப்படுத்தியதைத் தொடர்ந்து நாடு முழுக்க ஒரு மாபெரும் முருக பக்தர்கள் மத்தியிலே எழுச்சி ஏற்பட்டிருக்கிறது. கருப்பர் கூட்டத்திற்கு பாடம் புகட்டவும் உலகெங்கிலும் இருக்கக்கூடிய முருக பக்தர்களின் உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய வகையிலே நம்முடைய இந்து அமைப்புகள், குருமகா சன்னிதானங்கள் இவர்களுடைய அருளாணையின் வண்ணம், குறிப்பாக தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய அகில பாரத துறவிகள் சங்கம், நம்முடைய வணக்கத்திற்குரிய பேரூர் குருமகா சன்னிதானம், சிரவையாதீனம், அதே போல பல்வேறு குரு பீடங்கள், குபேரீஸ்வரர் அருள் பீடம், தர்மராஜா அருள் பீடம், நாகசக்தி அருள் பீடம், இப்படி உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அருள் பீடங்கள், முருக பக்தர் அமைப்புகள், கொங்கு பண்பாட்டு அமைப்புகள் அனைத்தும் இணைந்து, இன்னும் சொல்லப்போனால் சர்வதேச அளவிலே ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் குரு மகாராஜ் நம்முடைய போற்றுதலுக்கும் வணக்கத்திற்கும் உரிய காஞ்சி சங்கராச்சாரியார், இப்படி அனைவருடைய வேண்டுகோளையும் ஏற்று இன்றைக்கு உலகம் முழுக்க சஷ்டி விழா சிறப்பாக நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு மாதமும் சஷ்டி வரும். இன்றைக்கு வேலுக்கு அனைத்து விதமான அபிஷேகங்களும் அதனைத் தொடர்ந்து கந்தசஷ்டி பாராயணமும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. தமிழகத்திலே அனைவரும் ஒன்றுபட்டு உலகம் முழுக்க அனைவரும் நன்மைக்காக இந்த உலகம் சர்வதேச அளவில் எல்லாரும் நல்லா இருக்கணும், இந்த கொரோனா நோய் விலகணும், உலகத்துக்கு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்குது. அதற்காக பிரார்த்தனையும் இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுத்துக் கொள்வது பாக்கியம். உலகம் முழுக்க இருக்கிற இது ஒரு பெரிய கின்னஸ் சாதனையாக வரப்போகுது. ஆகவே அனைவரும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுத்து முருகப்பெருமானின் அருளுக்கு பாத்திரமாகும்படி அன்போடு உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.